Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சர்வதேச தாய்மொழி தினம் இன்னைக்கு. இப்போ வந்து எல்லாருமே வந்து தமிழ், ஏன்னா ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, ஹிந்தி உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். ஸோ வந்து எல்லாருமே தமிழுக்கு அவங்க ஆதரவாக நிறைய விஷயங்கள் போட்டுட்டு இருக்காங்க. போஸ்ட்டு, ஸ்டேட்டஸ்ன்னு இது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இப்போ ஏற்கனவே இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்றதுனால இன்றைய தினம் எப்படி எல்லாரும் எடுத்து போயிட்டுருக்காங்க?
சர்வதேச தாய்மொழி தினம் இல்லை, உலக தாய்மொழி நாள்.
ம்
சர்வதேச அப்படிங்கிறதும் சரி, தினம் இரண்டுமே சமஸ்கிருத வார்த்தை, தமிழ் வார்த்தை இல்லை. உலக தாய்மொழி நாள். திமுக இருக்கவங்களும் சரி, அதிமுக இருக்கவங்களும் சரி, அவங்களுடைய ட்விட்டர்களில் ட்வீட்டுகளில் எடப்பாடி உட்பட கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்னு சொன்ன எடப்பாடி முதற்கொண்டு உலக தாய்மொழி நாள் தான் போட்டிருக்காங்க. சர்வதேச தாய்மொழி தினம் அப்படிங்கிறத annamalai போன்ற நபர்கள் மட்டும்தான் போடுவாங்க. சமஸ்கிருத திணிப்பை ஏற்றுக்கொண்ட நபர்கள் தான் போடுவாங்க. annamalai மட்டும்தான் அதை போட்டிருக்காரு.
ரைட்டு.
இவர் வந்து தமிழ் மொழிக்காக போராடுறாரு, தமிழ் மொழிக்காக அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதுதான் லட்சணம். நேற்றே வந்து முதலமைச்சர் வந்து இரண்டு விஷயத்த இதை ஒட்டியே பண்ணியிருந்தார். ஒன்று வந்து உலக தாய்மொழி நாள், அதுக்காக வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார். சொல்லும் பகைதனிலிருந்து தாய்மொழியை காப்பும் தமிழே அறம், தமிழே அரண் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அடுத்தபடியாக பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், நிதி கேட்டு. சர்வ சிக்ஷா அந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் நிதி கேட்டு எழுதியிருக்கார். ரெண்டாயிரத்தி என்இபி ரெண்டாயிரத்தி இருபதை முழுமையாக நடைமுறைப்படுத்தி மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான நிதி ஒதுக்கப்படும் என்பது எந்த விதத்தில் நியாயம்? தமிழ் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பில்லையா? இருவேறு திட்டங்களை முடிச்சு போட்டு கல்விக்கான நிதியை முடக்குவது அறமா? இந்த பிரச்சனையில் தீவிரத்தை உணர்ந்து தாங்கள் உடனடியாக தலையிட்டு தமிழ்நாட்டுக்கான ரூபாய் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை கேட்டிருக்காரு. நவோதயா பள்ளிகள் கொண்டு அதில் வந்து மும்மொழி கொள்கை இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து பின்பற்றலை. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எங்களோட மாநில கொள்கை இருக்குது, அதனால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஸோ தாய்மொழி அப்படிங்கிற விஷயம் வந்து ஒவ்வொருத்தருக்குமே மிக முக்கியமான ஒன்று. அவங்களுடைய சிந்தனை, நீங்கள் எந்த நாட்டில் போய் இது பண்ணாலும் சிந்தனை அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து அவங்களுடைய தாய்மொழி அல்லது பேச்சு மொழியில் தான் வரும்.
ம்
ஸோ அதனால் தாய்மொழி அப்படிங்கிறது ஒருத்தருடைய அடையாளம். அது வந்து ஒரு இனம், கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறைகளில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுவும் உலகின் மூத்த மொழி, மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு பல தமிழ் அறிஞர்கள் பாடியிருக்காங்க, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ அதாவது இப்போ வந்து உலகிற்கே இரும்பை அறிமுகப்படுத்தியது தமிழர்கள் தான் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்
அதை உலகின் நான்கு ஆய்வு நிறுவனங்கள் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு தமிழர்களை பாராட்டியிருக்கு. ஆனால் தமிழ் மொழியை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கக்கூடிய மோடி, திருக்குறளை மேடைதோறும் முழங்கக்கூடிய மோடி இன்ன வரைக்கும் அந்த இரும்பு காலம் பற்றி ஒரு ட்வீட்டோ ஒரு முணுமுணுப்போ போடலை அப்படிங்கிறது தான் பாஜகவிற்கும் மோடிக்கும் தமிழ் மீது இருக்கும் பற்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இந்த தமிழ் மொழி தாய்மொழி தினம் அப்படிங்கிறது என்னென்னா, தாய்மொழி நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நாட்டில் நீங்கள் அடிமைகளாக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பல உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். ஒரு உதாரணம் வந்து ஒரு வாட்டி நீயா நானா ஷோவில் ஆர்ஜே ஒஃபீலியா பேசுவாங்க. ஆர்ஜே ஒஃபீலியா இம்சை அரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேக்லைன் வச்சு ஆர்ஜேல எஃப்எம்ஸில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கலைஞர் செஞ்ச ஒரு விஷயம்தான் வந்து அவங்க பேசுனது, கலைஞர் செஞ்ச ஒரு விஷயம்தான் இன்றைக்கும் நம்ம வந்து தமிழ் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் திரைப்படங்களுக்கு அவங்க இங்கே இருக்க அரசுகள் கொடுத்த ஊக்கமும் உதவியும் தான். அஃப்கோர்ஸ் ஜெயலலிதா பீரியட்லையும் கொடுத்துருக்காங்க, பட் அதிகமாக கலைஞர் கொடுத்தார். அதனால தான் இங்கே தமிழ் மீடியா இண்டஸ்ட்ரின்னு ஒரு மீடியா இண்டஸ்ட்ரி இருக்குது. இப்போ தமிழ் மீடியா இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இல்லைன்னா இங்கே கோபி கபூர்னு ஒருத்தர் வந்து கோட்டு போட்டுக்கிட்டு ஷோ பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு. அவர் ஹிந்தியில் பேசும்போது நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது அப்படின்னா, இப்போ ராஜஸ்தானுக்கு தனியாக மீடியா இண்டஸ்ட்ரி கிடையாது. போஜ்பூரி இருக்குது, அது ஒரு லெவலுக்கு மட்டும்தான் இருக்குது. ஒடியா ஒரு லெவலை தாண்டி போகலை. மராத்தி இண்டஸ்ட்ரி பெருசாக சர்வைவ் ஆகலை. அப்படிங்கும் பொழுது பல நாடுகளுக்கு அந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் கன்னடத்தை இண்டஸ்ட்ரி இருக்குது, கேரளா இண்டஸ்ட்ரி இருக்குது, தமிழ்நாடு இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரி இருக்குது. ரெண்டு ஸ்டேட்டுக்கு சேர்த்து, ஆந்திரா தெலுங்கானாக்கு சேர்த்து.
ம் ம்
அதை விட்டால் மேஜர் இண்டஸ்ட்ரி பாலிவுட், ஹிந்தி, மராட்டி கொஞ்சம் இருக்குது, போஜ்பூரி ஒரு ஓரமாக இருக்குது, பெங்காலி, ஒடியா இருக்குது. மீதி ஸ்டேட்டுக்கெல்லாம் ஸ்டேட்டில் ஓன் இண்டஸ்ட்ரியே கிடையாது. சரி, உங்கள் தாய்மொழியிலே உங்கள் லாங்குவேஜை நீங்கள் பர்ஃபார்மே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுவே பெரிய ஒடுக்குமுறை தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நிறைய இடங்களில் வந்து பல தாய்மொழிகள் அழிக்கப்பட்டிருக்குது. இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் என்இபியை வந்து முன்னிறுத்துகிறோம், என்இபியில் வந்து தாய்மொழி கட்டாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. துளசிதாசர் ராமாயணத்தை எழுதினார். இங்கே எப்படி கம்பர் வந்து அப்படி சொட்ட சொட்ட, அந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியாது, ரசம் சொட்ட சொட்ட ஒரு ராமாயணத்தை எழுதி வச்சாரோ, அது வால்மீகி எழுதுனதுக்கு முற்றும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை கம்பர் எழுதி வச்சு கேட்டால் கம்பன் வீட்டு தறியும் கவிபாடும் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி,
அப்படியே எழுதுனா அது வந்து காப்பி கேட் மாதிரி ஆயிடாதா? நாங்கள் தழுவல் தானே, அதனால வந்து மாற்றிக்கலாம் கொஞ்சம்.
அப்போ ராமாயணங்கிறது தழுவுறீங்க அப்படின்னா அப்போ அது கதை, புராண புராண கதை கதை தான், வரலாற்று சம்பவம் கிடையாது. ஓகே, முடிச்சுக்கலாம் சரிங்களா, அது ஓகே இருக்கட்டும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது சமஸ்கிருதம் அல்லாத முதல் முதலில் எழுதப்பட்ட ஹிந்தி வந்து துளசிதாசர் எழுதுறது ஆயிரத்தி ஐநூறுகளில் எழுதுகிறார். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுகளில் அவர் எழுதுகிறார். பதினாறாம் நூற்றாண்டில் அவர் எழுதுகிறாரு. முதல் முதல்ல அவர் எழுதின மொழி ஆவேதி மொழி, ஹிந்தியில் எழுதலை. ஆவேதி அப்படிங்கிற உத்தரப்பிரதேசத்தை அந்த பகுதியை சேர்ந்த அங்கே இருக்க மொழியில தான் அவர் எழுதினார்.
சரிங்களா? ஆக அந்த மொழி இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கு. ஹரியான்வி அழிக்கப்பட்டிருக்கு. பெங்காலி வளரல, பெங்காலி வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. உலகின் ஏழாவது அதிக மக்கள் பேசக்கூடிய மொழி இன்னைக்கு அழிஞ்சு செதஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்
எனக்கு வந்து அப்படியே வந்து துன்பமாக இருக்குது, ஏற்றுக்க முடியல அப்படின்னு யாரோ ஒருத்தர் பேசலை. பெங்கால் மாநிலத்துடைய பாஜக தலைவர், மாநில தலைவர் கோஷ் பேசியிருக்கார். ஸோ இங்கே ஒவ்வொரு தாய்மொழிகளுக்கும் ஃபஸ்ட்டு பேச்சில் நிறுத்துவாங்க, பேச்சுக்கு அப்புறம் எழுத்து நிறுத்தப்படும்.
ம்
அதை சேர்ந்த அப்படியே கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் அழிக்கப்பட்டு ஒற்றை கலாச்சாரமாக ஹிந்தி வரும். ஹிந்தியை கொண்டு வந்த பிறகு சமஸ்கிருதம் வரும், சமஸ்கிருதம் வந்த பிறகு மனுநீதி வரும். இதுதான் பார்ப்பனியத்தின் நோக்கம். அதுதான் வந்து மேதகு குடியரசு துணைத் தலைவர் jagdeep dhankhar அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, மொழி திணிப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு ஒரு நிலத்தை கைப்பற்றணும் அப்படின்னா முதல்ல அவங்களோட கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை சிதைச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு அடையாளம் இல்லாமல் போயிடுவாங்க. அதை வச்சு நம்ம வந்து பண்ணிடலாம். நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவை ஆக்கிரமிக்க வந்தவர்களும் அதைத்தான் செய்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க செஞ்சாங்க, அது தப்புன்னு சொல்லலை.
ஒரு துணை குடியரசுத் தலைவர் இது மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் போய் நீங்கள் வந்து அவங்களுடைய மொழியை அழிங்க அப்படின்னு ஊக்குவிக்கிற மாதிரியான வார்த்தைகளை பேசுறது எந்த அளவுக்கு சரி?
அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் அவர் ஆரம்பத்துலேருந்தே பேசிக்கிட்டு இருக்கார். வெஸ்ட் பெங்காலில் அவர் செஞ்சனால தான் அவருக்கு ப்ரொமோஷனே கொடுத்தாங்க. இப்போ ரவி இப்போ அதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்து ப்ரொமோ
ப்ரொமோஷனுக்காக அதுக்காண்டி என்ன வேணா பேசலாமா?
ப்ரொமோஷன் வாங்கியிருக்காருன்னா ஓனர் கிட்ட தாங்க, ஓனர் சொல்கிறது தாங்க கேட்க முடியும்.
அவருக்கு போஸ்டிங்னு ஒன்று இருக்குல்ல, அதை பார்க்கணும்ல.
அந்த போஸ்டிங்கை ஓனர் தானே கொடுத்தாரு. நீ நீங்கள் கொடுத்தீங்களா? துணை குடியரசுத் தலைவருக்கு பதவி யார் கொடுத்தா? அவங்க தானே கொடுத்தாங்க. அதனால அதுக்கு விசுவாசமாக இருக்கார். அது தப்புன்னு சொல்லலை, அதை நடைமுறைப்படுத்துவாங்க. அப்போது ஆங்கிலேயர்களுக்கும் நீங்கள் சொல்கிற அரேபியர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடு?
ஆ, அதே காலனி ஆதிக்கம் தான் திரும்ப வரணும்னு நினைக்கிறாங்க.
அவங்க வந்து உருது ஆதிக்கம், முகலாயர்களை வந்து நீங்கள் உருது ஆதிக்கம், இஸ்லாமிய ஆதிக்கம் அப்படின்னீங்க.
ம் ம்
ஆங்கிலேயர்களை வந்து ஆங்கில ஆதிக்கம், கிறிஸ்துவ மத ஆதிக்கம் அப்படின்னீங்க.
மிஷினரிகள். ஆ
நீங்கள் பார்ப்பனிய ஆதிக்கம், சமஸ்கிருத ஆதிக்கம், ஆக மொத்தம் ஆதிக்கவாதிகள் தான் அப்படின்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் ஏற்றுக்க வேண்டியிருக்கு.
சரி, இப்போ இந்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமாக ஆனதுக்கு காரணம் வந்து கல்வி அமைச்சர் வாயை விட்டது தான். ஏன்னா அதுக்கு முன்னாடியுமே வந்து நிதி தரலங்கிறத நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பேசியிருக்கிறோம். நம்ம மாநில அரசு சார்பாக நிறைய இடங்கள்ல பேசப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட அவர் ஒரு வார்த்தை விட்டதுக்கு அப்புறமாக வந்து இது மிகப்பெரிய அளவில் வந்து பேச பொருளாக மாறிட்டு இருந்தது. ஸோ இப்போ அவர் ரெண்டாவதா திரும்பவும் வந்து கண்டிப்பாக இதை இப்படிதான் பண்ணணுன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காராமே.
எல்லா மாநிலங்களும் மும்மொழியை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் மும்மொழி கட்டாயம், தமிழ்நாடு ஏற்றுக்கிட்டால் தான் காசு கொடுப்போம் அப்படின்னு மறுபடியும் அவர் வந்து முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இதில் இரண்டு விஷயங்களை பார்க்கணும். எல்லா மாநிலங்களையும் மும்மொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க.
ம்
அது பேப்பரில், ஆன் பேப்பரில் இருக்குது. ஆன் ப்ராக்டிஸில் என்ன இருக்குது அப்படின்னா ஹிந்தி மட்டும்தான் இருக்குது. இதை நான் சொல்லலை. குஜராத்தில் மும்மொழி இருக்குது. குஜராத்திக்காரன் வந்து மும்மொழியை படிச்சுட்டு இங்கே ஏன் வந்து வேலைக்கு வரான், பீகார்காரன் பீகாரில் மும்மொழியை படிச்சுட்டு ஏன் இங்கே பானிபூரிக்கே வரான் அப்படின்னு கேட்கும்போது அவன் மூணு மொழி படித்தது நீ பாத்தியா அப்படின்னு ரிப்போர்ட்டரை பார்த்து annamalai கேட்டார். அங்கெல்லாம் மூணு மொழி படிக்கல, அவனுக்கு ஒரு மொழி தான் தெரியும் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலத்தை annamalai தான் கொடுத்தது, நான் கொடுக்கல.
என்ன இல்லை இல்லை அவர் தானே இப்போ ஹிந்தியை நம்ம ஏற்றுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
வீடியோ இன்னமும் இருக்குது, நான் போய் சொல்லுங்க, வீடியோ இருக்குது. மும்மொழிங்கிறது தமிழ்நா பிற மாநிலங்களில் இல்லை, ஒரு மொழி தான் இருக்குது, ஒரு மொழி கற்றுக்கிறான், அதனால தான் அவனுக்கு வந்து பிழைக்க வழி இல்லாமல் இங்கே வரான் அப்படின்னு. அந்த ஒரு மொழியும் ஹிந்தியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறனால தான் சொல்ல வேண்டியிருக்கு. இதை dharmendra pradhan எப்போ புரிஞ்சுக்குவார் அப்படின்னு தெரியல.
இல்லை, annamalai வந்து சீமானுக்கு தம்பியா மாறிட்டாரா? அவர் தான் வந்து இப்படி சொல்லிட்டு அப்புறம் மாற்றி பேசுவார். இவர்
இல்லை, சேம் சைடு கோல் போட்டுன்னு இருக்கார் annamalai, ஓகேவா?
ம்
இதில் இன்னொரு விஷயம் வந்து dharmendra pradhan சொல்கிறார். ஓகே, dharmendra pradhan மாண்புமிகு கல்வி அமைச்சர் என்ன சொல்றாரு, பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தில் இணைந்தால்தான் நாங்கள் நிதி கொடுக்க முடியும், எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ், சமக்ர சிக்ஷா அபியான் ஃபண்ட்ஸை கொடுக்க முடியும் அப்படிங்கிறாரு. பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தில் வந்து தரவுகள் அந்த இணையதளத்தில் போய் எடுத்தால் தெரியும். அதில் வந்து இந்தியா முழுக்க அறுநூற்றி எழுபது மாவட்டங்கள் இருக்குது. அதில் மொத்தமாக பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கூல்ஸ் இருக்குது. பிரைமரி ஸ்கூல்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு, அப் பிரைமரி அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது, அது வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
ம்
இந்தியா முழுக்க அறுநூற்றி எழுபது மாவட்டங்கள் இருக்குது. அதில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் இருக்குது. பிரைமரி ஐந்தாம் வகுப்பு வரைக்குமான அதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு அப் பிரைமரி அப்படிங்கிற எட்டாவது வரைக்குமான அந்த பள்ளிக்கூடங்களில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, சாரி அப் பிரைமரி வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஒன்பது பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய செகண்டரி வகுப்புகள் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஹையர் செகண்டரி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று.
ம் ம்
இதில் கேந்திரிய வித்யாலயா ஒரு எட்நூற்றி எண்பத்தி நாலு, நவோதயா பள்ளிகள் தமிழ்நாட்டில் அது கிடையாது, அது வந்து ஒரு அறுநூற்றி இருபது, என்சிஆர்டி சிலபஸ் கீழே வர்றது ஒரு நாலு இருக்குது. இதுதான் வந்து மொத்தம் இருக்க பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் பள்ளியோட எண்ணிக்கை. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, சாரி தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், டெல்லி இந்த நான்கு மாநிலங்கள்லையும் வெறும் கேவிஸில் மட்டும்தான் இருக்குது, கேந்திரிய வித்யாலயா மட்டும்தான் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பள்ளிகள் பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் கிடையாது அப்படிங்கிறது தரவுகள் சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் முப்பத்தி நாலு கேவி, கேந்திர கேரளாவில் முப்பத்தி மூணு கேவி, பதினாலு நவோதயா ஸ்கூல்ஸ், வெஸ்ட் பெங்காலில் நாற்பத்தாறு பதினாலு, டெல்லியில் முப்பத்தி எட்டு ரெண்டு அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. ஸோ இதுதான் இருக்குது. இப்போது அமைச்சர் சொல்கிறார்ல, பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தில் இணைந்தால் மட்டுமே நிதி கொடுக்கப்படும் அப்படின்னு. பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டம் வந்து மும்மொழி கொள்கையை திணிப்பதாக இருக்கிறது, அதனால தான் ஏற்கனவே நாங்கள் நவோதயா இருக்கல, இப்போ மறுபடியும் வந்து எங்களை திணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார்ல. இது வந்து பார்லிமெண்ட்டில் கேட்கப்பட்ட கேள்வி. அது வந்து என்னென்னா unstarred question number thousand six answered on ten two twenty twenty five.
ம்
ஆயிரத்தி ஆறு கொஸ்டின் நம்பர் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. கேள்வியை கேட்டவர்கள் யார் அப்படின்னா ஸ்ரீமதி பாரதி பார்தி, ஸ்ரீ தர்மேந்திர யாதவ், ஸ்ரீ ஸ்ரீரங் அப்பு சந்திர பார்னே அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸை பற்றி சென்ட்ரல் ஷேர் எவ்வளவு, என்னென்ன ப்ராக்டிக்கலாக கொடுக்குறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி எவ்வளோ நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் டேக்கன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போட்டுட்டு ஃபண்ட்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க.
ம்
அதுக்கு அனெக்ஷர்லேயும் பதில் சொல்லப்பட்டிருக்குது, எவ்வளோ ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கோம், எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னு. இது வந்து அந்த ரெண்டாவது பக்கத்தில் அந்த அனெக்ஷர் ஒன் கொடுக்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா? முடிஞ்ச அந்த வீடியோ நம்ம அந்த பிடிஎஃப் நம்ம அப்லோட் பண்ணுவோம். State wise details for the central share released in respect of Samagra Shiksha S S A funds வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. சென்ட்ரல் அலோகேஷன் அப்படின்னு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டுக்கான தொகை இன் க்ரோஸ் ஸ்டேட் வைஸ் போட்டிருக்காங்க. சென்ட்ரல் ஷேர் ரிலீஸ்டு அப்படின்னு போட்டு அப் டு முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமான மொத்த ஒதுக்கீடு எவ்வளவு அதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
அந்த தேதி வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? ம்
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும், மொத்த தொகை இருக்குல்ல, ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை நாற்பத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி மொத்தமாக முப்பத்தி ஆறு யூனியன் பிரதேசங்கள்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து முப்பத்தி ஆறு கல்வி போர்டு வருது, எஜுகேஷன் போர்ட்ஸுக்கு வருது.
மொத்தமாக. ம் ம்
அதில் ஒதுக்கீடு செய்த தொகை பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று புள்ளி ஐம்பத்தி நாலு இவ்வளோதான். ஓகேங்களா? நாற்பத்தி அஞ்சில் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னா எவ்வளோ, ஃபார்ட்டி பர்சன்ட் தான் மொத்தத்துக்கு. டுவெண்ட்டி பர்சன்ட்னா ஒம்பதாயிரத்தி சொச்சம், இங்கே பதினெட்டாயிரத்தி சொச்சம் அப்படின்னா டுவெண்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இதில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கடைசியாக ஆர முடிய முடியிறது வெஸ்ட் பெங்காலில் முடிச்சிருப்பாங்க. சென்ட்ரல் அலோகேட் பண்ணுச்சு எவ்வளோ, முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்கணும். Tamil Nadu zero, West Bengal zero, Kerala zero, டெல்லிக்கு ஜீரோ கொடு ஜீரோ தானே இருந்திருக்கணும்.
ஆமாம், அவங்களும் தான் ஏற்றுக்கல.
ஆனால் டெல்லி நானூற்றி நாற்பத்தோரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி மூணு எட்டு கோடி நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, சாங்ஷன் பண்ணதில் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறது.
ஒருவேளை எலெக்ஷன் வந்ததுனால வச்சுட்டாங்களோ?
இது அவங்களுடைய தரவுகள். ஓகேவா? இன்னொரு காமெடியும் இருக்குது. எங்கேயாவது ஐம்பது விழுக்காடு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா ஒரு சில மாநிலங்கள் மட்டும்தான் இருக்குது. ஐம்பது விழுக்காடுக்கு மேலே அப்படின்னு பார்த்தா ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. சரிங்களா? இதில் இவங்க சொல்கிறாங்கல்ல பீகார், யூபி, அதெல்லாம் யூபிக்கு அவங்க வந்து ஒதுக்குன தொகை இருக்குல்ல six thousand nine hundred seventy one point two six crores, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு கோடி. ஓகேங்களா? அதில் அவங்க ரிலீஸ் பண்ண ஃபண்ட்ஸ் எவ்வளோனா முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்க. அரை விழுக்காடு தான், சாரி ஐந்து விழுக்காடு தான் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அப்படிங்கும் பொழுது இது என்ன கணக்கு அப்படின்னு இருக்கு. அதே டப்புன்னு நீங்கள் அது கீழே பார்த்தீங்கன்னா உத்தரகண்ட் மாநிலம் இருக்குது. உத்தரகண்ட் மாநிலத்துக்கு இவங்க ஒதுக்கிய நிதி எட்நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி பதிமூணு கோடி, ஆனால் கொடுத்த நிதி மூவாயிரத்தி நூற்றி நாலு புள்ளி முப்பத்தி ஆறு.
ம். என்ன இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இது என்ன கணக்கு அப்படின்னு இந்த தரவுகள் வந்து நான் எங்கேயுமே தனியாக எடுத்துகிட்டு வரல. டிஜிட்டல் சன்சார் அப்படிங்கிற ஒன்றிய அரசின் இணையதளத்திலிருந்து அந்த சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்ட மக்களவை பிரதிநிதியோடைய அவங்களுடைய ப்ரொஃபைலில் கொஷின் போட்டு அந்த கொஷினை தேடி எடுத்ததில் தான் வந்துச்சு.
ம் ம்
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வெப்சைட் தான் அது. ஸோ இப்போது அமைச்சர் சொல்கிறதை எப்படி ஏற்றுக்கிறது? மும்மொழியே பாதி மாநிலங்கள் ஏற்றுக்கலன்னு உங்கள் மாநிலத்தில் சொல்லிட்டாரு.
ம் ம்
பிஎம்சி ஸ்கூல்ஸை ஏற்றுக்காட்டி நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம், நீங்கள் டெல்லிக்கு கொடுத்துருக்கீங்க. யூபி ஏற்றுக்குச்சு அப்படிங்கிறீங்க. யூபியில் வந்து பலாயிரம் ப பல நூறு பள்ளிகள் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் தான் கொடுத்துருக்கீங்க. இங்கே வந்து நாலு நாலு மடங்கு உத்தரகண்டுக்கு அதிகமாக கொடுத்துருக்கீங்க. என்ன கணக்கு? இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது வந்து இன்னொரு லாஜிக்காக இப்போ ரீசெண்டாக வைக்கிறாங்க. என்னென்னா, தமிழ்நாட்டில் திமுக காரங்க பணக்காரங்க வீட்டு பள்ளிகளுக்கு ஒரு ஹிந்தி இருக்குது, தமிழ்நாட்டில் ஏழைகளுக்கு இல்லை அப்படின்னு.
ஆமா, அதுதானங்க annamalai ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிறாரு அத.
அனைவருக்கும் அனைவருக்கும் சமமான கல்வி அப்படிங்கிறாங்கல்ல. சரி, அனைவருக்கும் சமமான கல்வி தானே, காசு இருக்கவங்க அங்கே போய் படிக்கலாமா அப்படிங்கிறாங்கல்ல. நிர்மலா ஒன்றிய அமைச்சர்களோட பிள்ளைங்கள்லாம் எந்த காலேஜில் படிக்கிறாங்க? இந்தியன் யூனிவர்சிட்டியில். எந்த யூனிவர்சிட்டியில் படித்தாங்க? ஜேஎன்யூவா, டெல்லி யூனிவர்சிட்டியா, இல்லை அலிகார் யூனிவர்சிட்டியா, இல்லை மகாராஷ்டிராவில் ஏதாவது டாடா இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்களா? ஏன் அவங்க மட்டும் ஆக்ஸ்ஃபோர்டு ஹார்வர்ட்லாம் போகிறாங்க? காசு இருக்குன்னு நீங்கள் போகிறீங்கல்ல. காசு இருக்கவன் தனிப்பட்ட முறையில் படிக்கிறான், அது தப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி வேணும், சமச்சீர் கல்வி கொண்டு வரும்போது அதை எதிர்த்து கேஸ் போட்டு அதை நிர்மூலமாக்க முயன்றவர் நிர்மலா சீத் சாரி அம் அம்மையார் ஜெயலலிதா. எல்லாரும் ஒரே கேட்டகரி, பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? அம்மையார் ஜெயலலிதா அன்னைக்கெல்லாம் நீங்கள் வாய் மூடிட்டு தானே இருந்தீங்க. திடீர் கம்யூனிஸ்ட் பார்வை எங்கிருந்து வந்தது annamalaiக்கு அப்படின்னு தெரியல. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்தியா பொதுவானது, இந்தியாவில் அனைவருக்கும் சமம் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு காஷ்மீரில் கொடுத்துருந்த அந்த மக்களுக்கான உரிமையை முந்நூற்றி எழுபதை பறித்து ஆட்டையை போட்டிங்க.
ம்.
அப்போ என்ன சொன்னீங்க? காஷ்மீரில் மற்றவங்க நிலம் வாங்க முடியாது, அந்த உரிமையை மறுக்கிறாங்க, அதனால நாங்கள் முந்நூற்றி எழுபது நீக்கியிருக்கோம், நிலம் வாங்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கோங்கிறீங்க. எத்தனை பேர் இங்கே பட்டா போட்டிருக்கான் அப்படின்னு இப்போ வரைக்கும் தரவுகள் இல்லை, யாரும் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. ஆனாலும் நீங்கள் பரவாயில்லன்னு உரிமையை பறிச்சிங்க. இங்கே குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
மற்ற இடத்துலலாம் வாங்குறது பத்தாதுன்னு இப்போ அவங்க நிலத்தையும் அடிச்சு பிடுங்கணுமா?
இல்லை, கேடி ராகவன்லாம் வந்து குதிச்சாப்புல. இப்போ எதுனாலும் இது வாங்கி வச்சிருக்காருன்னு தெரியல, பாவம். அப்புறம் இப்போ ஆளை வேற காணோம், அந்த டீட்டெயிலாம் நம்ம பேச முடியாது. யார் வாங்கினாங்க என்னன்னு தெரியல. இதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்கள் மா மாநிலங்களுக்கு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு. த்ரீ செவன்ட்டி ஒன் ஏபிசிடின்னு ஒரு எட்டு வரைக்கும் வச்சுருப்பாங்க. எட்டு பிரிவுகள் இருக்குது, அதை இவங்க கணக்கில் சேர்க்கல.
இந்த கூத்து இப்போ என்ன சொன்னாங்க, கர்நாடகா இது ஜம்மு காஷ்மீரில் அடுத்த வெளி மாநிலத்தோர் நிலம் வாங்க முடியாதுங்கிறது அராஜகம்னு சொல்லிட்டு உத்தரகண்டில் இரண்டு மாவட்டங்களை தவிர்த்து பிற மாவட்டங்களில் யாரும் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க நிலம் வாங்க முடியாது அப்படின்னு சட்டம் கொண்டு வந்து அமைச்சர் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஜம்மு காஷ்மீரில் வாங்க முடியாதுங்கிற சட்டத்தை மாற்றினீங்களே, இப்போ உத்தரகண்டில் நீங்கள் சட்டம் கொண்டு வந்திருக்கீங்களே, இது என்ன கணக்கு? இதுதான் ஒரே இந்தியாவா?
அதெல்லாம் வெளியில யாருக்காவது தெரியவா போகுது அப்படின்னு வச்சிருந்தோம்.
இப்படிதான் நியூஸில் வருது இல்லை, அப்புறம் நியூஸே பார்க்காத மாதிரி அப்புறம் நான் என்ன எதுக்கு இருக்கிறோம்? ஒரு நாளைக்கு அப்புறம் நாலு பேப்பரை காசு கட்டி வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்க பொழுதுபோக்கு படிக்கிறோம்.
எல்லாம் எல்லாம் உள்ளுக்குள்ள ஒண்ணுதானே, வெளியில வந்துடவா போகுது அப்படின்னு நினைச்சு செஞ்சோம்.
ஸோ பாஜக சொல்லுவதில் ஒரு சதவீதம் கூட நியாயம் இல்லை. இன்னொன்று, இதை திருப்பி திருப்பி திமுக கூட கொண்டு போயோ திமுக கூட்டணி கட்சியோடையோ சுருக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மீண்டும் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன், திமுக சொல்வது வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தனிப்பட்ட கொள்கை கிடையாது, அவர் ஆட்சியில் எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்த பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்ட விஷயம். அதுக்கு முன்னாடியும் இரு விஷயங்கள் தான் இருந்துச்சு. அதுக்கும் வந்து என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் ஆட்சியிலேயே அவங்க இந்தியை திணிக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்து போராட்டம் பண்ணி சண்டை போட்டு நம்ம வாங்கி மாற்றி கொடுத்தோம். சரி, இந்தியாவில் ஆட்சி கொள் மொழிக் கொள்கை இருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலத்துக்கு மொழிக் கொள்கை இருக்குல்ல. கன்னட கன்னடம் ஸ்டேட் லாங்குவேஜாக இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. வேற எங்கேயாவது ஸ்டேட் லாங்குவேஜாக இருக்கா?
அது எப்படி இருக்கும்?
தமிழ்நாட்டில் தமிழ் இங்கிலீஷ் இருக்குங்க. இப்போ கன்னட கன்னடம் வேற எங்கேயாவது ஸ்டேட் லாங்குவேஜாக இருக்கா கர்நாடகாவை தவிர்த்து?
வாய்ப்பு இல்லை.
மலையாளம் கேரளாவை தவிர்த்து இருக்கா?
ஏங்க, அதெல்லாம் அந்தந்த ஸ்டேட்டுக்குள்ள தானே இருக்கும்.
இல்லை இல்லை. ஹிந்தி மட்டும் எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கும். பீகார்காரனுக்கு ஹிந்தியை கொண்டு வந்து வைப்பீங்க, யூபிக்காரனுக்கு ஹிந்தியை கொண்டு வந்து வைப்பீங்க, அது மட்டும் இருந்துகிட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டை தவிர்த்து இன்னொரு மாநிலத்துக்கு அஃபிஷியல் லாங்குவேஜாக செகண்ட் லாங்குவேஜாக தமிழ் இருந்துச்சு. யாருக்கா தெரியுமா?
அது எங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து அறுபதுகளில் ஹிந்தி திணிப்பு வரும் பொழுது அங்கே பஞ்சாபி மொழி திணிக்கப்பட்டுச்சு. பஞ்சாபி மொழி திணிக்கப்பட்ட பொழுது, சரிங்களா, பஞ்சாபி மொழி திணிக்கப்பட்ட பொழுது பஞ்சாபிக்கு எதிராக ஹரியான்வி அப்படிங்கிற எங்கள் மொழி வேணும் அப்படின்னு சொல்லி முதல் லாங்குவேஜாக ஹரியான்வியை வச்சு இரண்டாவது மொழியாக அங்கே தமிழை வச்சது ஹரியானா கவர்மெண்ட்.
ரைட்டு.
அங்கே பாஜக மாநில அரசு ஆட்சிக்கு வர வரைக்கும் அங்கே இரண்டாவது மொழியாக ஹரியான்வி இருந்துச்சு. இப்போ மனோகர்லால் கட்டர் வந்த பிறகுதான் அந்த மொழியை தூக்கி போட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இன்னைக்கு உலக தாய்மொழி நாள் அப்படிங்கிறத வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல மொழி திணிப்பு அப்படிங்கிறது இந்தியாக்குள்ள மட்டும் இல்லை, உலகின் பல இடங்கள்ல நடந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் இருக்கு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடையுது. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தான் சுதந்திரம் அடையுது.
ம்.
பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானாகவும் கிழக்கு பாகிஸ்தானாகவும் இரண்டாக பிரியுது. இப்போது இருக்க பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானாகவும் இப்போ இருக்க வங்கதேசம் கிழக்கு பாகிஸ்தானாகவும் இருந்து ரெண்டுமே வந்து ஒரே கவர்மெண்ட் கீழே வருது. நடுவில் இந்தியாவால் நிலத்தால் தடுக்கப்பட்டிருந்தாலும் அங்கே இருக்கும் பொழுது உருதுவை வடக்கு பாகிஸ்தானில் இருக்க உருது கிழக்கு பாகிஸ்தானுடைய வங்க மொழிக்கு மேலே ஆதிக்கம் செலுத்துச்சு அப்படிங்கிறனால அங்கே இருக்க மக்கள் கிளர்ந்தெழுந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துடைய நீட்சி தான் வங்கதேசம் அப்படிங்கிற ஒரு தனி நாடு உருவாச்சு. வரலாறு.
சரி, இப்போ இதனால என்ன சொல்ல வரீங்க?
இல்லை இல்லை அந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு இல்லை, அந்த துப்பாக்கி சூடுல பதினைந்து பேர் மாணவர் போராட்டத்தில் துப்பாக்கி சூடுல பதினைந்து பேர் உயிரிழந்த நாளும் இன்றைக்கு தான் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று சம்பவத்தை கோடிட்டு காட்டுவதற்காக அதை சொன்னேன்.
தனி தமிழ்நாடு அது மாதிரி ஏதாவது? ம் ரைட்டு ரைட்டு. சரி, என்ன இந்த பிரச்சனை அப்போ எங்கே தான் போய் முடியும் அப்படிங்கிறது தெரில. இந்த பிரச்சனையோட நீட்சியாகவே வந்து ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி மைக்கை கிடைக்கும் போது வந்து ஒருமையில் பேசுறது, தனிநபரை தாக்கி பேசுறது அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து உலக தாய்மொழி நாளில் வந்து நாங்கள் காலைல ஆறு மணிக்கே வந்து ட்விட்டரில் சண்டை வச்சுக்குவோம், ஹேஷ்டேக் போட்டு யார் பெருசுன்னு அடிச்சு காட்டுவோம் பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னார். போ போட்டார் போலையே வீட்டு.
சார், ஆறு மணிக்கு அலாரம் வச்சு போட்டாரா இல்லை முன்னாடியே ஷெட்யூல் பண்ணி போட்டு படுத்தாரான்னு தெரியாது. annamalai போட்டார். உதயநிதி பேசினார். உதயநிதி பேசுறதுக்கு ஒரே விஷயம், இதில் ஏற்கனவே நம்ம நேற்று பேசியிருந்தோம், தேவையில்லாமல் அதை மேடையில் பேசி இந்தியா ஃபுல்லாகவும் வேர்ல்டு லெவல்லையும் மோடியை வந்து கெ கெட் அவுட் மோடியை ட்ரெண்ட் பண்ணார் அப்படின்னு. ஓகேவா? அதில் நல்லா கேட்டுக்கோங்க. முந்தா நேற்று நடந்த கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அதை பேசினார். கோ பேக் மோடின்னு சொன்ன மக்கள் கெட் அவுட் மோடின்னு சொல்ல ம மக்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு தான் சொன்னார்.
ம் ம்
Get Out Modi நான் சொல்லுவேன்னு சொல்லலை, மக்கள் சொல்லும் சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொன்னார்.
ம்
சரி, அவரே சொன்னார் கூட வச்சுப்போம். Get Out Modi அப்படின்னா அதுக்கு வந்து தமிழில் அர்த்தம் என்ன?
மூடி வெளியில போங்கன்னு அர்த்தம்.
நம்ம கோ பேக் அப்படிங்கிறது கெட் அவுட் அப்படிங்கிறது ரெண்டுத்துக்கும் வெள்ளை என்ன வெளியேறு இயக்கம்.
ம்
அப்போ தான் வந்து கோ பேக் சைமன் கமிஷனுக்கு வச்சா எல்லாம் வச்சோம், வெளியேறு அப்படிங்கிற வார்த்தை தானே.
ஆ ம் ம் ஆமாம்.
அதை annamalai என்னவா பயன்படுத்தினார்? மொழிபெயர்ப்பு செய்து annamalai மேடையில் என்னவா சொன்னார்? வெளியே போடா மோடி அப்படின்னு அவர் வார்த்தையால் பயன்படுத்தினார். இங்க மோடியை இழிவுபடுத்தியது தமிழ்நாட்டு மக்களா, திமுகவா, அண்ணாமலையா? ஒரு இடத்துல மட்டும்தான் உதயநிதி அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் பேசியிருப்பார். ஆனா annamalai அவரோட பேச்சுல நாலு வார்த்தையை சொல்லியிருப்பார், get out Modi, get out Modi. இப்போ வன்மம் யாருக்கு இருக்கு? திமுகவுக்கா அண்ணாமலைக்கா?
இந்த ஒரு கவுண்டமணி செந்தில் காமெடி வரும்ல, எனக்கு அதுதான் இப்போ ஞாபகம் வந்தது. ஹாப்பி பர்த்டே டே டேன்னு ஒன்று வரும்ல, அதுதான் ஞாபகம் வருது இப்போ.
ஸோ அதுதான் ஓகேவா. அவர் வந்து ஒருமையில் பேசினார், பேசி முடிச்சு இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் ட்ரெண்ட் பண்ணீங்க, நாங்கள் பதிலுக்கு ட்ரெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு.
ம்
இந்த ட்ரெண்ட் பண்ணுறது மூலமாக இப்போ Get Out Modi அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணுவதும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம்தான். அதனால் மக்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்க போகிறது இல்லை.
ம்
அதே தான் இங்கே வந்து Get Out Stalin.
தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் ட்வீட் பண்ணி அது வேர்ல்டு லெவல்லையும் நேஷ்னல் லெவல்லையும் ட்ரெண்ட் ஆகிறது ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இந்தியா பூரா ஆட்சியில் இருக்கீங்க, இந்தியா பூரா ஒரு கட்டமைப்பு வச்சுக்கிட்டு இந்தியா பூரா ட்ரெண்ட் பண்ணல அப்படின்னா தான் அது ட்ரெண்ட் ஆகலைன்னா தான் உங்களுக்கு அசிங்கம். ட்ரெண்ட் ஆ ஆச்சு அப்படின்னா அதில் ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. அதுலேயும் காலையில் பார்க்கும்பொழுது பார்த்தா ட்ரெண்டிங் இன் சிங்கப்பூர்லாம் வருது லொக்கேஷனு. ஓகேவா? விபிஎன் போட்டவன் வந்து சிங்கப்பூர் ஃப்ரீ சர்வர்னு போட்டோன்னே அது சிங்கப்பூர் காட்டியிருக்கும் போல இருக்குது. இல்லை தமிழ் லாங்குவேஜ்னு உடனே விபிஎன் ஆட்டோமேட்டிக்காக சிங்கப்பூருக்கு போச்சான்னு தெரில, விபிஎன்ல வந்திருக்குது. ஸோ இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, நாங்கள் ஸ்டாலின் எடுத்து ட்ரெண்ட் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொல்கிற annamalai எலெக்ஷனில் ஏன் தோற்று போனார்?
சிங்கப்பூர்ல இருந்து இங்க இருந்து ஓட்டா போட முடியும்?
ஈரோடு கிழக்கில் நின்று ஜெயிச்சிருக்கலாம்ல, ஜெயிச்சு காமிச்சிருக்கலாம்ல, ஒத்த வார்டு கவுன்சிலர். ஓகேவா? இதில் நேற்று வேற அண்ணன் அன்பில் மகேஷ் வேற சொன்னார், இப்படி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல, எதையுமே வந்து அவருக்கான கிரெடிட்டாக எடுத்து தனிப்பட்ட முறையில் பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எது சொன்னாலும் அதை வந்து நான் செய்கிறேன் செய்கிறேன்னு வாப்பில் ஏற்கனவே செங்கல் இது பண்ணுறேன்னாரு, இப்போ அண்ணா போஸ்டர் ஒட்டுறேன்னாரு, இப்போ அடுத்து வந்து அண்ணா சாலைக்கு வரேங்கிறாரு.
ம்
அந்த பைத்தியம் அண்ணா சாலைக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து போட அண்ணா சாலைக்கு வந்துட்டேன்ட்டு வந்ததா வந்துட்டு அப்படியே போய் நிதியை வாங்கிட்டு வான்னு சொல்லுங்கள், அப்படியாவது அதை வாங்கிட்டு வராரா பார்ப்போம் அப்படின்னு நேற்று திரும்ப அவர் பதில் கொடுத்துருக்காரு. அன்பில் மகேஷ் பேசியாச்சு. தப் ஒட்டுமொத்த தமிழ்நாடு திருப்பி அடிச்சிச்சு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், annamalaiக்கு மீடியா அட்டென்ஷனுக்குள்ளே இருக்கணும். ஒன்று, விஜய் வந்து வந்துட்டார், உதயநிதி விசேஷ் விஜய்னு போயிடக்கூடாது.
ம் ம்
ரெண்டாவது, இங்கே மாநில தலைவர் பதவி வேணும். இப்படியெல்லாம் பண்ணி நான் ஆக்டிவாக வச்சுருக்கேன் பாருங்க அப்படின்னு காட்டணும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எது நடந்தாலும் அந்த இஷ்யூவை விட்டுட்டு இப்போ ஒன்றும் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு, திமுக அரசு எவ்வளோ தவறு பண்ணுச்சு, நம்மளே பக்கம் பக்கமாக பேசியிருக்கோம், எத்தனை வீடியோ போட்டு பேசியிருக்கோம்.
ரைட்டு. ம் ம் ஆமாம்,
ஓகேவா? annamalai என்ன பண்ணார்? சாட்டில் அடித்து காமெடி பண்ணி அண்ணா யூனிவர்சிட்டியை டைவர்ட் பண்ணார். ஓகேவா? இப்போது லாங்குவேஜ் இஷ்யூ போயிட்டு இருக்கு, அதெல்லாம் விட்டுவிட்டு டக்குன்னு வந்து உதயநிதி திட்டி தனிப்பட்ட முறையில் அட்டென்ஷன் டைவர்ட் பண்ணிட்டார். அட்டென்ஷன் சீக்கிங் அப்படிங்கிறது டிசார்டரில் எதுவும் annamalai பாதிக்கப்பட்டிருக்காரான்னு தெரியல.
தெரியலையே.
இன்னொன்று, இப்போ annamalai பண்ணுறது பூராக வந்து ட்விட்டரில் பேசிக்கிறாங்க.
ம்
அவர் பண்ணுறது அரசியல் பூராவே வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்குதோ இல்லையோ, திமுகவுக்கு சாதகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. annamalai பாஜக மாநில தலைவராக இருக்காரா, திமுகவுக்கு வந்து ஸ்லீப்பர் செல்லாக இருக்காரான்னு கேட்குறாங்க.
ஆமாம்,
அது என்னன்னா அண்ணன் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் விளக்கம் கொடுத்தாருன்னா பரவாயில்ல.
ரைட்டு. தெரியலையே என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு. இப்போ இவ்வளோ ட்ரெண்ட் பண்ணி விட்டு இப்போ இதனால என்ன சொல்ல விரும்புறாரு எல்லாருக்கும்?
ஒன்றும் இல்லை,
கெட் அவுட் மோடியை தாண்டி get out Stalin வந்துருச்சு அப்படின்னு சொல்றது மூலமாக இப்போ அவருக்கு என்ன கிடைக்க போகுது?
ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை.
படத்தில் ஒரு அம்மன் ஜல்லிக்கு பெறாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்
அதுக்கு ஏன் இப்போ போயிட்டு காலங்காத்தால இது மாதிரி போட்டு எதுக்கு?
அல்லாரம் வச்சு வந்துருச்சு.
ஆ.
அட்டென்ஷன் சீக்கிங் தான், வேறு வழி கிடையாது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.